கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற Sathiya Vasanathin Sathiyangal என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். அதாவது கடைசியா நம்ம பார்த்த சத்தியத்துல என்ன நடந்திருக்குது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து விட்டார். அதை இவர்கள் எப்படி தெரிந்து கொண்டார்கள் என்றால், அந்த வானதூதரிடமிருந்து அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அந்த தூதன் சொன்னதை வைத்து இவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பயமும் இருக்கு, மகா சந்தோஷம் இருக்கு. ஏன் அப்படின்னா, முன்ன பின்ன அவர்கள் யாரும் உயிரோட வந்து அவர்களுக்கு வந்து பார்த்ததில்ல. அதே நேரத்திலையும் மகா சந்தோஷம் எதனால்னா, தாங்கள் நேசித்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உயிரோடு வந்து விட்டார் அப்படின்னு நினைக்கும் போது அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. இது யாருக்கு சொல்லப்படுகிறதுனா, அந்த ஸ்திரீகளுக்கு. அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதல் நாள்ல போய் அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த கல்லறையை பார்க்க போறாங்க. சில வேலைகளை அதுல செய்யறதுக்காக எதுக்கோ போறாங்க. அந்த நேரத்துல தான் இந்த மாதிரி நடந்திருக்குது. அதுக்கப்புறம் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். என்ன அப்படி ஓடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது அந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னா, இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்திரீகளுக்கு, அதாவது மதலேன் மரியாள் மற்ற மரியாள் கொஞ்சம் அந்த ஸ்திரீகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கல்லறைகளை கல்லறையை பார்க்க போகும்போது தேவதூதன் சொல்லியாச்சு. என்னாச்சு, எது இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்துட்டான்னு சொல்லப்பட்டு வச்சு சொல்லப்பட்ட பிறகு இவர்கள் என்ன பண்றாங்க, சீஷர்கள்ட்ட போய் சொல்லணும்னு போறாங்க. ஆனா அதற்கு இடையில இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து முதலாவதாக இந்த ஸ்திரீகளுக்கு அவர் என்ன பண்றாரு, தன்னை வெளிப்படுத்துகிறார், காட்சி கொடுக்கிறார். இதுல என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சீஷர்களை விட சீஷர்களுக்கு முதலாவது அவர் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், பண்ணியிருந்திருக்கலாமே இல்லையா? சீஷர்களுக்கு அவரு முதலாவது என்ன பண்ணியிருக்கலாம், காட்சி கொடுத்திருக்கலாம். ஆனா யாருக்கு காட்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்திரீகளுக்கு தான். எதற்காக இவர்களுக்கு தன்னை முதலாவதாக உயிர்த்தெழுந்து முதலாவது தன்னை வெளிப்படுத்த காரணம் என்ன அப்படின்னு யோசிக்கலாம். இதற்கு நமக்கு எட்டின வரைக்கும், நம்ம எட்டின வரைக்கும் தேடின வரைக்கும் தேவ ஞானத்தோடு நமக்கு கொஞ்சம் புரிந்து கொண்டது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா சீஷர்களும் விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க பயந்துகிட்டு.
இந்த ஸ்திரீகள் மட்டும் தூரத்துல நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த போது பார்த்துட்டே இருக்காங்க. அவருக்கு என்ன ஆயிரப்போதோ, என்ன என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுக்குள்ளும் பயம் இருந்தாலும் அவர்களை நேசி அவரை அவர்கள் நேசித்ததற்காக, அதாவது நாம் எந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் தம்மை யார் அவரை நேசிக்கிறார்களோ அந்தந்த அளவின்படி அவர் அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்த சீஷர்களே கடைசி நேரத்துல பயந்துட்டு ஓடி போயிட்டாங்க. அப்படி இருந்தா கூட பேதுரு யோவான்லாம் என்ன பண்ணுவாங்க, கல்லறையை பார்க்க துரிதமாய் ஓடி போய் பார்க்க போவாங்க. அப்பயும் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியாது. அவர்கள் அவரை பார்ப்பதற்கு முன்னமே இந்த ஸ்திரீகளுக்கு தான் இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துகிறார். இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்னன்னா வேற ஒன்றுமே இல்லை, அன்பு தான். அந்த அன்பின் நிமித்தமாக அவர்கள் எவ்வளவு ஆசையாக வாஞ்சையாக இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் அவர் மேல கொண்டிருந்த அளவில்லாத அன்பும் தான் அவரே தம்மை வெளிப்படுத்துறதற்கு காரணமாக இருக்குது. இதுக்கு வந்து வேற எந்த காரணம், அதாவது ஆஹ் இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்மளை காமிக்கணும், இவங்களுக்கு தான் ரெண்டாவது காமிக்கணும் அப்படி கிடையாது. அவரவர்கள் எந்த அளவுக்கு அவரை அன்பு கூறுகிறார்களோ அந்த அளவுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துவார். அது அன்று மட்டுமல்ல, இன்றும் அதே தான் நடக்கிறது. சும்மா தேவைக்காக உலக வாழ்க்கைக்காக அவரை தேடினா அவர் அவரை வெளிப்படுத்தவே முடியாது. வெளிப்படுத்த மாட்டான்னு சொல்றதை விட அவர் அவரை வெளிப்படுத்தவே முடியாது. அவருக்கு அது கஷ்டம். யார் அவரை அதிகமாக அன்பு செய்து அதிகமாக தேடுகிறார்களோ, வாஞ்சையாக அவர் மேல் ஆசையாக தேடுகிறார்களோ அவர்களுக்கு அவர் தம்மை முழுவதுமாக கட்டாயமாக வெளிப்படுத்திடுவார். இதுதான் நீதி. இந்த நீதி நீதிங்கிறத விட இதுதான் அவருடைய அகாப்பே அன்பு. தன்மேல் கொண்ட அன்பின் நிமித்தமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முழுவதுமாக பிதாவை பற்றியும் அவர் அனுப்பினவராக குமாரனை பற்றியும் அவர் என்ன பண்ணுவாரு, கட்டாயமாக வெளிப்படுத்துவார். அந்த வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் கிடைக்க போகிற அந்த சமாதானம் சந்தோஷம்தான் மிக பெரியதாக இருக்கும். இதையெல்லாமே அப்போஸ்தலர்களும் ஸ்திரீ அந்த ஸ்திரீகளும் பவுலும் இன்னும் பல பேரு அவருடைய சத்திய வசனத்தின்படி நடக்க விரும்புகிறவர்கள், உண்மையாகவே அவரை நேசித்தவர்கள் அதை ருசி பார்த்திருக்கிறார்கள். இந்த ருசியை, இந்த அன்பை அவரை நாம் என்ன பண்ணணும், நாம் அவர் மேல் கொண்டு அவரை நாம் அவர் வெளிப்படுத்தினதை வெளிப்படுத்துவதை வெளிப்படுத்தினதை இன்னும் வெளிப்படுத்த போகிறதை அனைத்தையும் நாம் உள்வாங்கி அவரோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல நடந்து கொண்டது நடந்தது இதுதான். அதுக்கப்புறம் இதுல இன்னொரு ஒரு சாட்சி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது ஒரு ஆஹ் பேச்சளவுல, அதாவது உலக பிரகாரமா பேசுற மாதிரி என்ன சாட்சி அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க ரொம்ப நம்ம கரெக்டா நம்ம யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இதே இதே மாதிரி ஒரு சம்பவம், அதாவது இதே சம்பவம் முன்ன வேற சுவிசேஷத்துல எழுதப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுவார்னா, என் கையை பாருங்க, என் காலை பாருங்க, இந்த மாதிரி கையும் காலும் வந்து ஒரு ஆவிக்கு இராதே அப்படின்னு சொல்லுவார். அது எதற்காக அப்படிங்கிறத இங்கேயும் ஏன் சொல்ல போறோம்னா, அவர் பாதங்களை தழுவி, இங்க உள்ள பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆவிக்கு கால் இருக்காது, கல் இருக்கு, கை இருக்காது அப்படிங்கிற மாதிரி பரவலான பேச்சுக்கள் இருக்கும் இல்லையா? அதுக்கு உடைக்கிற மாதிரி இயேசு கிறிஸ்து இங்க வந்து ஆவியாலாம் வரல, உண்மையிலேயே சரீரத்தோட உயிரோட வந்திருக்காரு. அதனாலதான் வந்து ஆணியால் அடிக்கப்பட்ட காயங்களும் கால்களில் இருந்த காயங்களும் விழாவில் இருந்த காயத்தையும் அவர் காமிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் சரீரமாகவே அவர் வந்திருக்கிறார், சீஷர்களோட புசித்திருக்கிறார். அப்ப ஆவியை அவர் உயிர் தரல, உண்மையிலேயே சரீரத்தோடயே அவர் என்ன இருக்காரு, உயிரோட எந்திரிச்சிருக்காரு. இது நமக்கு கொடுக்கப்பட்ட வரலாற்று அதுல இடம்பெற வேண்டிய ஒரு சான்றாக இருக்கிறது. ஆவிக்குரிய ரீதியில நமக்கு இந்த சான்று தேவையில்லை. ஏன்னா அவரை முழுவதுமாக விசுவசித்து விட்டால் அவர் உயிரோட தான் இருக்கிறான்னு இன்றும் நாம் விசுவசிக்க முடியும். ஆனா அவரை விசுவாசிக்காதவர்களுக்கு கூட நம்ப நம்ப தகுந்த சாட்சியை இங்கு நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவராக வந்திருக்காரு? பாதங்கள் இருக்கிறது, கைகள் இருக்கிறது, சரீரமே இருக்கிறது, எல்லாவற்றையுமே அவர்கள் அவர் முழு இயேசுக்கு, அதாவது எப்படி பிறந்து அவர்கள் அவர்களோடு இருந்து எப்படி உபதேசித்தாரோ அந்த சரீரத்தோடு, இன்னும் சொல்ல போனால் சிலுவையில் அறையப்பட்ட சரீரத்தோடு அவர் அவர்களுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். அடுத்தது, அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி என்ன சொல்றாருன்னா, பயப்படாதிருங்கள், பயப்பட வேண்டாம், பயப்பட தேவையில்லைன்னு சொல்றார். நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார். இப்ப எங்க போய் பார்க்க போறாங்க? கலிலேயாவுல போய் இருக்க சொல்றாரு, என்னைய அங்கே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இது வந்து எதற்காக அப்படி சொல்ல போறோம்னா, வெறுமனே இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துறதற்காக மட்டும் அங்கே இருக்க சொல்ல, இன்னொரு காரியம் அங்கே செய்ய போறாரு. அது என்ன காரியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், வேற ஒன்றும் இல்லை. தன்னுடைய பரிசுத்த ஆவியை என்ன பண்ண போறாரு, அங்கே அவர்களுக்கு கொடுக்க போகிறார். அந்த இடத்துல அவர்கள் என்ன ஆக போறாங்க, கிறிஸ்துவோடைய அன்பையும் அவருடைய ஆவியையும் பெற்றுக்கொண்டு என்ன பண்ண போறாங்க, மேய்ப்பர்களாக மாறப்போகிறார்கள். அதாவது வலை பிடிக்கக்கூடிய, வலையை பிடித்து மீனை பிடிக்கக்கூடிய மீனவர்களாகவும், அதாவது மனுஷரை பிடிக்கிறவர்களாகவும் பல பேரை அவர்கள் தேவனுடைய சத்தியத்தை கொடுத்து மேய்ப்பர்களாகவும் அவர்கள் மாறப்போகிறார்கள். இப்படிப்பட்ட முக்கியமான காரியங்கள், ஒரு காரியம் சொல்றதோட இதுதான் உண்மை, இதுதான் கிரியை. இந்த கிரியை செய்வதற்காக தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அதை தொடர்ந்து யார் செய்ய போறாங்க? சீஷர்கள் செய்ய போறாங்க. அந்த பற்றி அதை அதற்காக இயேசு கிறிஸ்து தன்னை அங்கே வெளிப்படுத்த போகிறார். உயிரோடு இருக்கிறதை அவர் என்ன பண்ண போறாரு? அவர்களுக்கு முன் தன்னை காண்பிக்க போகிறார். இந்த விஷயத்துல நம்ம என்ன இன்னொன்னு யோசிக்கணும் அப்படின்னா, என்ன எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டாங்களா, அவங்களுக்கெல்லாம் தன்னை காமிக்கணுமா அப்படின்னு அவர் நினைக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் பயத்தினால் போயிருந்தாலும் அவர் மேல கொண்டிருந்த அன்பு அவர்களை விட்டு போகவில்லை. எவன் ஒருவன் அவர் மேல் தாகத்தோடு வாஞ்சையோடும் அவர் மேல் யார் அன்பு கூறுகிறானோ கட்டாயம் அங்கே அவர் தம்மை வெளிப்படுத்துவார். இதுதான் உண்மை சத்தியம். அது மட்டுமல்ல, அவர் மூலமாக அவர் கொடுத்த ஆவி பரிசுத்தாவியை கொண்டு நாம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை பகிரங்கமாக சாட்சி கொடுத்து இந்த வசனத்திற்கேற்ற வாழ்க்கையை வாழும்படியாக நாம் எடுத்துரைப்போம். இந்த வசனங்கள்ல இருந்து நம்ம இதை தான் பார்த்தோம். இதுல ஒரு அழகான சத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாம்சமாக வந்த இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கும் போது அப்பையும் முதல் முதலாக மேய்ப்பர்கள் தான் வந்து பார்த்தாங்க. இப்ப உயிரோடு மீண்டும் இறந்து மரித்து மீண்டும் உயிரோடு வரும் பொழுது தன்னை மேய்க்க போகிறவர்களை, அதாவது தன்னை யார்கிட்ட காமிக்கிறார்னா மக்களை மேய்க்க போகிறவர்களிடம் தன்னை காண்பிக்க போகிறார். ஆக மொத்தத்துல இயேசு கிறிஸ்து ஒரு மேய்ப்பனாகவும் நம்மையும் மேய்ப்பர்களாகவும் அவருடைய வசனத்தை மற்றவர்களுக்கு சொல்வதற்காகவும் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த கிரியைக்காக தான் அவர் நம்மை அனுப்பியிருக்கிறார். இதை புரிந்து கொண்டு நாம் அவர் அவர் பின்னால் அவருடைய சீஷர்கள் சொன்ன சத்திய வசனத்தின் பின்னாலும் நாம் நடந்து போக கடவோம். அதை விட்டுட்டு இந்த உலகத்துல எது நம்ம கிடைக்கும், இயேசு கிறிஸ்து வந்து சும்மா மரிச்சாரு, வந்தாரு, ம பிறந்தாரு, மரித்தாரு, உயிர்த்தாருன்னு கொண்டாட்டத்துக்காக மட்டும் அவரை வைக்காமல், தேவைக்காக மட்டும் இயேசு கிறிஸ்துவை வைக்காமல் அவர் வந்த நோக்கத்தை நாம் முழுமையாக நிறைவேற்றுவோம். அடுத்த சத்தியத்தில் இன்னொரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.